கருணாநிதி வந்து தான் பையன் ஸ்டாலினுக்கு கொடுத்தாரு, ஸ்டாலின் உதயநிதி கொடுத்துருக்காரு, உதயநிதி இன்பநிதி கொடுப்பாரு. இது ஒரு சிலர் மன்னர் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய பாடல் வரிகளே மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார்ங்கிறது அன்னைக்கு அவர் வந்து நேற்று நாளை படத்தில் ஒரு பாட்டல் வரியிலேயே கொண்டு வந்துட்டாரு. அதுதான் நடந்துட்டு இருக்கு. வீட்டுக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையிலேயும் பாரு. இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த பாடல் வரிகள் எல்லாமே இவருடைய கருணாநிதியோட குடும்பம் நாளைக்கு திமுகவின் வம்சாவளியாக செயல்படும். அதனால இப்போ அதை கடந்து போக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். வந்து அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு, கொடுத்தாச்சு, வாழ்க பல்லாண்டுன்னு சொல்லி ஒதுக்கிட வேண்டிய. ஆனால் என்ன, நல்லாட்சி கொடுங்க, மக்கள் விரும்புகிற மாதிரி நடங்க. மக்களுடைய மனசுல நீங்க வாரிசா வந்தா கூட மக்கள் மனசுல இவர் யார் என்று பேர் சொல்ல வேண்டுங்கிற ஒரு கதை கதையா இருக்கணும் ஒழிய உங்க தாத்தா மாதிரியோ இல்லை உங்க அப்பாவை நாங்கள் குறை சொல்ற ரேஞ்சில் இல்லை. ஏன்னா அவர் எதுவுமே செய்யலை, அதனால அமைதியாக தான் போயிட்டு இருக்காரு. அதனால நீங்க ஒரு நல்லாட்சியை நாளை ஒரு இளைய சமுதாயத்துக்கு கொடுக்கணும் தான் உங்க அந்த வம்சாவளியில் உங்களை எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒருத்தர் ஒரு திமுக உள்ளவரை நான் பார்த்தேன், உதயநிதி வரணும், இன்பநிதி வரணும், நாங்கள் அவர் காலிலே விழுந்து கூட சாகணும், நாங்கள் அவரை தான் தலைவராக ஏற்கிறோன்னு உங்கள் திமுக தொண்டர்களே வரவேற்கும் போது அதை பற்றி நம்ம கருத்து சொல்றதுல ஒன்றும் இல்லை.